அனைத்து முன்னாள் படைவீரர்கள், இந்நாள் படைவீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எப்பொழுதும் போலயே நான் அந்த ஃபேமிலி பென்ஷனை பத்தி தான் பேசுறேன். முதல்ல AD and DD ஜில்லா சைனிக் போர்டுல எந்த மாதிரியான வெல்ஃபேர் விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க, அதை எந்த அளவுக்கு அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பாதிக்கப்பட்ட எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாட்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் வீரநாரிகளுக்கு அதை வந்து எஃபெக்டிவா செய்து கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். அது பல வருஷங்களா நானே பார்த்துட்டு இருக்கேன். அதனால லாஸ்ட் இந்த வீடியோல ஏடி மற்றும் டிடி சிலரை பத்தி நான் பேசியிருந்தேன். அதோட ரிஃப்ளெக்ட் ரிட்டாலியேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, நிறைய டிஸ்ட்ரிக்ட் ஜில்லா சைனிக் போர்டு இருந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாட்டி வீரநாரிகளை கூப்பிட்டு வாங்க உங்க பிரச்சனையை நாங்க முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு உள்ள அந்த லெவலுக்கு வந்திருக்கு அந்த வீடியோ, அந்த யூடியூப். அந்த யூடியூபோட நான் அதை முடிக்கல, அந்த யூடியூபை ராஜ்ய சைனிக் போர்டு டைரக்டருக்கே அனுப்பியிருக்கேன். ஏன்னா எல்லா மோஸ்ட் ஆஃப் the ஜில்லா சைனிக் போர்டு நான் பார்த்திருக்கேன். ஏன்னா எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் எங்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. அது சார்ந்த திண்டுக்கல் இருந்து வந்த ஒரு வீரநாரியோட வீடியோ தான் நான் இதுல அப்லோடு பண்ண போறேன். அதுக்கிடையில நான் வந்து டிடி ஏடிஏ மிரட்டி பேசினேன். நான் யாரும் மிரட்டி பேசல, என் வேலைக்காகவும் நான் மிரட்டி பேசல. எந்த இடத்துல மிரட்டி பேசணுமோ அந்த இடத்துல கண்டிப்பா மிரட்டி பேசுவேன். எதுக்கு அப்படின்னா, ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாத ஒரு குடும்பத்துல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த வீரநாரியோட பிரச்சனைய அதுல என்னாவதும் ஒரு கிரிட்டிக்கலான டாக்குமெண்டேஷன் இருந்தால் கூட அந்த டிடிஓ ஏடிஓ அதை ரெக்டிஃபை பண்ணி சிம்பிளா அனுப்பி அந்த வெல்ஃபேரை அவங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ண வைக்கணும். அதுதான் அவருடைய கடமை. அதை விட்டு இதோ ஒரு அம்மா எழுதியிருக்காங்க, கிட்டத்தட்ட 20 பேஜ் இருக்கு. 4-5 வருஷமா அந்த அம்மாவோட பேரு மாத்துறதுக்கு வேண்டிய அலைஞ்சு இப்ப முடியாத சிஎம்க்கு அனுப்பியிருக்காங்க. இது ஈஸியா செய்ய முடியும், ஒன்னும் பெரிய பிரச்சனையே கிடையாது. அதாவது டிடி ஏடி மற்றும் டபிள்யூ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்கு அங்க போனாலும் அது பெரிய ஒரு பூதாகாரமான ஒரு பெரிய இஷ்யூ, அதுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, நாங்க இவ்வளவு வேலை செய்யறோம் அப்படின்னு காமிக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அப்படி ஒன்னும் கிடையாது, ஒரு வேலையும் கிடையாது. Very simple. என்ன ரெக்கார்டுல வேலையா இருந்தாலும் வெரி சிம்பிள் தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க அவங்க அந்த பியூரோகிராட்டிக் மூமெண்ட் காமிக்கிறாங்க, நாங்க தான் எல்லாமே அப்படின்னு. அதுக்கு சிலர் எக்ஸ் சர்வீஸ்மேன் அசோசியேஷன் அது இதெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. எப்படி யூனிட்ல சர்வீஸ் பண்ணாங்களோ, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்ல, காக்கா பிடிச்சி சர்வீஸ் பண்ணுவாங்கன்னு, அது மாதிரி இங்க எல்லாம் ஏடி டிடி எல்லாம் காக்கா பிடிக்க வேண்டிய தேவையில்லை. என்ன உங்களுக்கு ப்ரமோஷனா கிடைக்க போகுது, இல்ல உங்களுக்கு ஏசிஆரா எழுத போகுது. வெல்ஃபேர் அப்படின்னா வெல்ஃபேர் ஓரியன்டா இருங்க. அது ஆபீசரா இருந்தாலும் சரி, ஜேசிஓவா இருந்தாலும் சரி, அதர் ரேங்கா இருந்தாலும் சரி, யாரையும் காக்கா பிடிக்கலாம் தேவையே இல்லை. ஏன்னா நம்மளோட ஆட்டிடியூடே அந்த மாதிரி ஆகி போச்சு, குமிஞ்சு ஐயா அப்படின்னு சொல்றது. அதை கொஞ்சம் மாத்தணும். அந்த டிக்னிட்டி இருக்குல்ல, எக்ஸ் சர்வீஸ்மேன் வெட்டர்ன் அப்படின்னு உள்ள அந்த பிராண்டு, அது மேல நிக்கணும். அது ஏடி ஆபீஸ்ல மேஜரா இருந்தாலும் சரி, கேர்னலா இருந்தாலும் சரி, லெப்டினன்ட் கேர்னலா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, அவருடைய நேச்சர் ஆஃப் டியூட்டி என்ன? வெல்ஃபேர் ஓரியன்ட், அவ்வளவுதான். அதைத்தான் அவர் பார்க்கணும். வெல்ஃபேர் ஓரியன்ட் வெறும் பேப்பர்ல மட்டும் இல்ல, ஒரு பிரச்சனைன்னு வந்தா அவரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுல இருந்தே ஸ்டார்ட் ஆகும். நீங்க எப்படி அந்த ஆபீஸ் மேனர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பண்றீங்களோ அதுலயே ஸ்டார்ட் ஆகும். என்னமோ நீங்க பெரிய ராஜா மாதிரி சேர்ல உட்கார்ந்துட்டு நிக்க வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்க, அதுதான் வெல்ஃபேரா? அப்படியா வெல்ஃபேர் பார்ப்பாங்க? இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
அந்த DSS and A அப்படின்னு ஒரு மீட்டிங், வெல்ஃபேர் மீட்டிங் 18 வருஷமா தமிழ்நாட்டுல நடக்கல. இதுதான் காரணம். அதுக்கும் லெட்டர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு. 1-2 வருஷமா இல்ல, 18 வருஷமா அந்த மாதிரி ஒரு மீட்டிங்கே இல்ல, வெல்ஃபேர் மீட்டிங். அங்க ராஜ்ய சைனிக் போர்டுல உட்கார்ந்து அந்த டைரக்டர்ஸ் அப்பா அவங்க சொல்றதுதான் எல்லாமே அப்படின்னு உள்ள சட்டம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது நம்ம இந்த வீட்டு வரியிலையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல வருவோம். ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் 2020ல இறக்குறாரு, இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் அப்போ வந்து ஸ்பார்ஸ்ட லைஃப் சர்டிபிகேட் இல்ல. ஸ்பார்ஸ்ட லைஃப் சர்டிபிகேட் எப்ப ஸ்டார்ட் ஆகுது? 2022ல ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஸ்பார்ஸ்ல இல்லாததுனால அந்த அம்மாவோட பென்ஷனுக்கு பெரிய பிரச்சனை இல்லாத பேங்க்ல சாங்ஷன் ஆயிடுச்சு. எப்ப 2022ல லைஃப் சர்டிபிகேட் SPARSH through வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மாவோட லைஃப் சர்டிபிகேட் ஆக்டிவேட் ஆக மாட்டேங்குது. ஏன் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, அந்த அம்மாவோட பேரும் தப்பு, அவருடைய அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனோட டெத் சர்டிபிகேட் சப்மிட் பண்ணதும் பிபிஓக்கு மேட்சிங் இல்லை. இதெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல பென்ஷன் வருது, ஆனா லைஃப் சர்டிபிகேட் இல்லை அப்படின்னு வந்தாச்சு. அப்போ லாஸ்ட் இயர், அதாவது 2022 and 23 அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேனுவலா லைஃப் சர்டிபிகேட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த பென்ஷன் ஆக்டிவேட் ஆயிருக்கு. என்ன அங்க பிரச்சனை அப்படின்னா, 2022லயே ஸ்பார்ஸ்ல மட்டும்தான் லைஃப் சர்டிபிகேட் சப்மிட் பண்ணோன்னு ஃபர்ஸ்ட்ல சொன்னாங்க. அப்போ அதோட அந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மெக்கானிசம் கம்ப்ளீட் ஆகல, நிறைய மிஸ்டேக் இருக்கு, அதனால ஜீவன் பிரமாணம் மேனுவலும் சப்மிட் பண்ணலான்னு இம்மிடியட்லி அவங்க அந்த ஆர்டரை மாத்துனாங்க. அப்ப இப்ப வர அந்த ஆர்டர் தான் நடக்குது. சப்போஸ் யாருக்கு ஸ்பார்ஸ்ல லைஃப் சர்டிபிகேட் சப்மிட் பண்ண முடியாட்டி ஜீவன் பிரமாணத்திலேயோ மேனுவல்லையோ சப்மிட் பண்ணலாம். ஆனால் இது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான்.
அதுன்னு சொல்லி நீங்க வந்து பேரு மாத்தாத இருந்தீங்கன்னா வரும் காலத்துல, அதாவது இந்த SPARSH மெக்கானிசத்தோட மெயின்டெனன்ஸ் கம்ப்ளீட் ஆயாச்சுன்னா கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் கண்டிப்பா வரும். எப்படி வரும்னா, லைஃப் சர்டிபிகேட்டு ஒன்லி ஸ்பார்ஸ்ல தான் சப்மிட் பண்ணணும். பின்ன ஆண்டவனே வந்தாலும் மாத்த முடியாது. ஏன்னா இது 2019லயே இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நான் Chief of the Army Staff இதுக்கு நான் அனுப்பியிருந்தேன். அப்ப அதே ஒரு பிரச்சனை தான் இந்த அம்மாவுக்கும் வந்திருக்கிறது. பாருங்க எவ்வளவு பேஜ் பாருங்க, எவ்வளவு பேஜ் பாருங்க. இந்த அம்மா அந்த ஏடி கிட்ட போய் கேட்டாச்சுன்னா அவங்க என்னமோ மகாராஜா மாதிரி தான், நீ எப்படி இது பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம். பாவம் அந்த அம்மா ஃபட்டப் ஆயிடுது. இப்ப சிஎம்க்கு லெட்டர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு அம்மா, அது அலைஞ்சு அலைஞ்சு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த அம்மாவோட வீடியோ தான் இப்ப பின்னால வருது. அப்ப நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யறது இல்லை, என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க உயிரோடு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் செய்யணும். அது செய்யாத கேன்டீன்லயும் அங்கேயும் இங்கேயும் போய் அடுத்தவரை குற்றம் சொல்லி செய்யறவங்களையும் செய்யாத விட பண்ணி ஹீரோயிசம் பண்ணி நடந்ததுக்கு அப்புறம், நீங்க செத்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா அலைஞ்சு அலைஞ்சு சுக்கு நூறு ஆயிரும். மேக்சிமம் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படிதான். மேக்சிமம் எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த ஸ்பால்ஸுக்கு இந்தந்த டாக்குமெண்ட் வேணும், ஃபேமிலி பென்ஷனுக்கு இந்தந்த டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு வாட்ஸ்அப்ல அப்படியே வரும். What is on ground? Actually கிரவுண்டில் என்ன அப்படின்னு முக்காவாசி வரைக்கும் தெரியாது. 99% ஆளுக்கு தெரியாது. ஏன்னா நான் டெய்லி டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஈவன் பார்ட் ஆர்டர் பப்ளிகேஷன் பண்ணாத குழந்தைகள் வரையும் இப்ப இருக்கு. இப்ப ஒருத்தர் வந்தாரு, 82வது வயசுல, மகள் விடோ, பார்ட் ஆர்டரே பண்ணல. இப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. இப்ப இந்த வீடியோ நீங்க பாருங்க, கடைசியில நான் பேசுறேன். ஓகேப்பா, உங்க பேர் என்ன?
என்னோட பேர் சரவணன் சார்.
சரவணன். உங்க பேரு?
விஜய் பாண்டியன் சார்.
சரவணன், என்ன பண்றீங்க?
நான் வந்து இப்போ போர்ச்சுகல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
போஸ்டர்ல?
Portugal. Europe. Europe.
Europe போச்சு. நீங்க?
நான் car mechanic sir.
Mechanic.
Car mechanic.
Car mechanic.
இன்னொரு பையன் கல்யாணம் ஆகாம இருக்கான் சார். மூணு பசங்க.
மூணு பசங்க. மூணு பேர்.
மூணு பசங்க. ஒரு பசங்க கல்யாணம் ஆகாம இருக்கேன். இந்த பால் பண்ணையில வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
உள்ளூர்ல பால்.
சரி, உங்க டாக்குமெண்ட்ல முன்ன பின்ன இருக்குல்ல பேரு.
ஆ, சரிங்க.
அப்பா எப்ப இறந்தாரு?
2021.
20.
21.
20 தான், 20 தான். 2020, 11 2020, 21 11, 21/11/2020.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துறேன். போகிறோன்னா நான் கேட்டுறேன். நான் என்ன கேட்குறேன்னா, சரி நான் பார்த்துறேன். ரைட், நான் போகிறோன்னா கேட்குறேன்.
20.
2020யில் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகி போச்சு.
20 sir.
ஓகேவா? 4 வருஷத்துல உங்களோட இது வந்து சேஞ்ச் ஆயாச்சு. உங்க அப்பா பென்ஷன் வரும்போ ஆதார் கிடையாது, சரியா? அதனால அப்பா பென்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆதார் வந்தது.
ஆமாம், ஆதார் வந்ததுக்கு அப்புறம் தான் சார்.
இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இது சார்ந்து நீங்க ஜில்லா சைனிக் போர்டில் எத்தனை வாட்டி போனீங்க? உங்களோட டாக்குமெண்ட்டும் கூட இப்ப வர 90% ஆளுங்க சரி பண்ணல, சரியா? இப்போ வந்தது ஒரு லெட்டர். இதே மாதிரி ஒரு அம்மா சேலத்துல 3 மாசமா கஷ்டப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாத அந்த அம்மா சிஎம்க்கு எழுதியிருக்கு லெட்டர். கோப்பி எனக்கு கொடுத்துருக்கு. இதே மாதிரி அம்மா, அந்த அம்மாவோட பேர் இந்த அம்மா. இப்போ எனக்கு நான் இப்போ அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை, நான் சரி பண்ண முடியும், அது வேற விஷயம், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. எனக்கு ஒரே ஒரு உண்மையா இருக்கணும், இவருதான் அப்படின்னு இருந்தாச்சுன்னா சரி பண்ண முடியும், அதுக்கெல்லாம் வேற மாற்று கருத்து இல்லை. இது எக்ஸ் சர்வீஸ். இனி என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, உங்க அம்மா வந்து பேங்க்லயே பென்ஷன் வாங்கிட்டு இருந்தா இந்த தொந்தரவே இல்லை. இந்த ஸ்பார்ஸ்ன்னு ஒண்ணு வந்து பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு ராட்சசன், ஈவில். அன்னைக்கே அது வர்ற, அதாவது அதோட ப்ரப்போசல் வந்து 2019ல பண்ணாங்க. அப்பவே நான் சீஃப் ஆஃப் the army ஸ்டாஃப்க்கு எழுதினேன், இது வந்தா இந்த மாதிரி. சிலப்போ இந்தியாவிலே மொதல் வாட்டி நான் தான் அதை எழுதினேன், இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது. இப்போ லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு தெரியுங்களா? முதல்ல இப்போ ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் இறந்தாச்சுன்னா அவர் வாங்கின லாஸ்ட் பென்ஷன் டீட்டெயில் சப்மிட் பண்ணணும், ஓகேவா? அது இவ்வளவு நாள் பேங்க் கொடுத்துட்டு இருந்தது. இப்போ பேங்க் ஸ்டாப் பண்ணிட்டான். நீங்க போய் ஸ்பார்ஸில் போய் கேட்டுங்க. இப்போ ஒரு கல்யாணம் முடிக்காத ஒரு அம்மாவோட கேஸ் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். சென்னையில் தான் பண்ண வேண்டி வரும். இதுக்கு முன்னால அந்தந்த பேங்க் மேனேஜர் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அவங்களும் பண்றது இல்லை. ஓகே, நீங்க திண்டுக்கல் இருந்து ரொம்ப நாள், அதாவது 2021 இருந்து அலைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா இறந்திருந்து நீங்க அலைஞ்சிருப்பீங்க, கிட்டத்தட்ட 3 வருஷமா அலைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா நான் இதுக்கு ஃபுல்லா வெரிஃபை பண்ணிட்டு 100% பண்ணலாம். சரியா? அதனால ஒன்றும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. நான் ஜஸ்ட் இந்த வீடியோ அப்லோடு பண்ணுவேன். ஓகே அம்மா, நீங்கள் இதில் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கும் உங்கள் பசங்களுக்காக. சிலப்போ அவங்களுக்கு தெரியாது. நான் இதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு நான் சொல்கிறேன். ஓகே, நன்றி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தது என்கிட்ட ஈரோடுல. நீங்கள் என்ன இதுக்கு முன்னால் ஈரோடு வேற விஷயமா வந்திருப்பீங்க.
வந்ததே இல்லை சார். இன்னைக்கு ரொம்ப அலைஞ்சு எனக்கு நடக்க முடியாது, மூட்டு வலி, நடக்க முடியாது. ஒரு காரை வாங்கிட்டு கார் எடுத்து வந்திருக்கோம் சார். 9 மணிக்கு
கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 10,000 ருபீஸ் செலவு பண்ணி தான் சார் இங்கே வந்தோம்.
பிறப்பிட்டு சுத்து சுத்து.
நீங்க அப்படி சொல்லியிருந்தா நான் அங்க வந்திருப்பேனே.
பரவாயில்ல சார்.
உங்களை தேடி பல பேர், நிறைய பேர் வருவாங்க, இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டு வருவாங்க. உங்களுடைய ஸ்பாயில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார், உங்களுடைய ஷெட்யூல் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார்.
இல்ல, அப்படி இருந்தா நானே வந்திருப்பேன். நீங்க ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி.
இல்லை சார், இது பண்ணி தானே சார் ஆகணும்.
ஓகே
இது நம்மளுடைய கடமை, நம்ம பண்ணி தானே சார் ஆகணும்.
ஓகே, கண்டிப்பா பண்ணிடலாம், கண்டிப்பா பண்ணிடலாம், கண்டிப்பா பண்ணிடலாம்.
இது ரிஸ்க் எடுக்கிறது தப்பு இல்லைன்னு தோணுச்சு சார். அதனால தான்.
Okay, don't worry, don't worry. Okay, thank you. இப்போ அந்த அம்மா எவ்வளவு வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. நேத்தா அவங்க இங்க வந்தாங்க, ரெண்டு பையனையும் கூட்டிக்கிட்டு. கண்டிப்பா அது என்னால் வெரி சிம்பிள், அது பண்ண முடியும், பெரிய மேட்டரே கிடையாது. கண்டிப்பா பண்ணிடுவேன் நான் அது. ஆனால் எல்லா எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்டு மெசேஜை விட்டுட்டு உங்களோட டாக்குமெண்ட்டை முதல்ல பாருங்க. நான் நிறைய மீட்டிங் எல்லாம் போகும்போது நார்த் இந்தியாவிலெல்லாம் சிலர்கிட்ட கேட்குவேன். கேட்ட 99% ஆளுகள்டையும் ஆதாருக்கு முன்னால வந்த பென்ஷன் வந்த எல்லாருக்குமே தப்பு தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த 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 இன்டென்ஷன் கிரியேட் ஆகலை, நான் எந்த டாக்குமெண்ட் பார்க்கணும், அதுல எங்க தப்பு இருக்குன்னு. அவங்க ஒரு தப்பு எடுத்துட்டு தான் வர்றாங்க எங்கிட்ட. அண்ட் நான் பார்க்கும்போது அதுல 9 தப்பு இருக்கு. அப்ப நீங்க கேட்கலாம், என்னடா இது 9 தப்பு இருக்கிறதே ஒரு பேரு அண்ட் டேட் ஆஃப் பர்த். பேரும் டேட் ஆஃப் பர்த் ரெண்டு தப்பு தான். ஆனா அது 4 இடத்துல வரும்போது 8 தப்பு வரும். அப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. தயவு செய்து ஆதாருக்கு முன்னால எத்தனை பேர் பென்ஷன் வந்திருக்கீங்களோ கண்டிப்பா வந்து தப்பு இருக்கு, அதுக்கு மாற்று கருத்தே இல்லை.
கண்டிப்பா சரி பண்ணாத அந்த ஹீரோயிசம் பேசிக்கிட்டும் அடுத்தவரை குற்றம் சொல்லிக்கிட்டும் அப்படியே நடந்துச்சுன்னா அந்த அம்மா வருங்காலத்துல பென்ஷன் வாங்குறதுக்கு என்ன மாதிரி உள்ள நிறைய அசோசியேஷனை போய் நடந்து நடந்து கஷ்டப்படுவாங்க. அதனால அவங்கவுங்க டாக்குமெண்ட் பாருங்க. SPARSH மிகப்பெரிய ஒரு இஷ்யூ, ECHSலயும் மிகப்பெரிய இஷ்யூ எல்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதையும் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அது இன்னொரு வீடியோவில் வருவேன். இப்போதைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you, thank you very much. Vande Mataram.